நண்பர்களுக்கு வணக்கம். TNPSC போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கான செய்தி இது. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அதோட ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இன்று காலையிலே இந்த செய்தி நமக்கு வந்தது. நிறைய நண்பர்களுக்கு இந்த செய்தி தெரிந்திருக்கும், தெரியாத நண்பர்களுக்கான செய்தி பகிர்வு இது. என்ன செய்தி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளை நடைபெறக்கூடிய கூட்டத்தில் தான் போட்டித் தேர்வுகள் குறித்து அறிவிப்பு எப்பொழுது நடைபெறும் அப்படிங்கிற செய்திகள் தகவல்கள் வெளிவரும் அப்படின்னு கூறியிருக்கிறாங்க. முழுமையாக படிக்கிறேன், என்ன தகவல் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத கேட்கலாம். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் TNPSC சார்பில் நடைபெறவுள்ள போட்டித் தேர்வுகளுக்கான அறிவிப்புகள் வெளியிடுவது குறித்து நாளை செப்டம்பர் இருபத்தி ரெண்டு நடைபெறும் கூட்டத்தில் முடிவு செய்யப்பட உள்ளது. TNPSC சார்பில் நடத்தப்படும் போட்டித் தேர்வுகளுக்கான அறிவிப்புகள் அடங்கிய வருடாந்திர தேர்வு கால அட்டவணை ஆண்டுதோறும் வெளியிடப்படும். கடந்த ஆண்டு வெளியிடப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கான தேர்வு கால அட்டவணை நாற்பத்தி ரெண்டு தேர்வுகளுக்கான அறிவிப்புகள் இடம்பெற்றிருந்தன. எனினும் கொரோனா தொற்று காரணமாக முப்பத்தெட்டு தேர்வுகளுக்கு இன்றும் அறிவிப்புகள் வெளியிடப்படவில்லை. குறிப்பாக அதிக எண்ணிக்கையில் பங்கேற்கும் group two, group two A, group four தேர்வுகளுக்கு அறிவிப்புகள் வெளியாகவில்லை. இந்த அறிவிப்புகளை லட்சக்கணக்கான இளைஞர்கள் எதிர்பார்த்துள்ளனர். இந்நிலையில் கொரோனா தொற்று குறைந்து இயல்பு நிலை திரும்பியுள்ளதால் போட்டித் தேர்வுகள் நடத்துவதற்கான முன்னேற்பாடுகளை TNPSC மேற்கொண்டு வருகிறது. இது குறித்து TNPSC செயலாளர் பி உமா மகேஸ்வரி கூறியதாவது: இரண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்வு கால அட்டவணை இடம்பெற்றுள்ள தேர்வுகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடத்தப்படும். அரசு பணிகளுக்கான அனைத்து போட்டித் தேர்வுகளிலும் தமிழ் மொழி பாடத்தால் கட்டாயமாக்கப்படும் என்று சட்டப்பேரவையில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான அரசாணை எப்போது வேண்டுமானாலும் வெளியாகக்கூடும். எனவே TNPSC நடத்தும் அனைத்து போட்டித் தேர்வுகளும் தமிழ் பாடத்தால் தகுதி தேர்வு சேர்க்கப்படும். அடுத்தடுத்து தேர்வுகளை நடத்த வேண்டியுள்ள நிலையில் தேர்வாணைய கூட்டம் நாளை நடைபெற உள்ளது. அதில் போட்டித் தேர்வுகள் எப்போது நடத்தலாம் என்பது குறித்து முடிவு செய்யப்படும். இவ்வாறு அவர் தெரிவித்தார். நண்பர்களே, முக்கியமான இரண்டு தகவல்கள் உள்ளது. தமிழ் பாடத்தால் வந்து கட்டாயமாக்கப்படும் என்பதும், தமிழ் பாடத்தால் தகுதி தேர்வு சேர்க்கப்படும் அப்படிங்கிற ஒரு செய்தி. அடுத்தது வந்து நாளை வந்து தகவல்கள் வெளிவரும் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து இடம்பெற்றிருக்கு. நண்பர்களே, இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், அரசாணைகள் எந்த மாதிரி எப்பொழுது வேண்டுமானாலும் வரலாம் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. தமிழ் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இந்த TNPSC நாளை வந்து கூட்டம் நடைபெறப் போகிறது, அதில் வந்து எப்போ தேர்வு அறிவிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மீட்டிங் போகிறதா சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? அறிவிப்புகளுக்கு முன்னதாகவே அரசாணை வெளிவந்தால் நன்றாக இருக்கும். ஒரு தெளிவான அரசாணை. அரசாணையில் வந்து தமிழ் பாடத்தால் மட்டுமல்ல, பெண்களுக்கான இடஒதுக்கீடு, சரிங்களா, அதுலேயும் கொஞ்சம் நிறைய கருத்து வேறுபாடுகளும் நிறைய தேர்வர்களிடையே இருக்குது. நாற்பது சதவீதம் பெண்களுக்கு இடஒதுக்கீடு, அதுவும் வந்து பரிசீலிக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு நிறைய பேர்கிட்ட இருக்குது. அதில் கொஞ்சம் முன்கூட்டியே அரசாணையை வந்து வெளியிடணுன்ற எதிர்பார்ப்புகள் வந்து இருக்குது. அது எந்த மாதிரியாக இருந்தாலும் பரிசீலிக்கப்பட்டாலும் கூட. ஆக எந்த ஒரு அரசாணையும் தேர்வர்களை பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறது நம்மளுடைய விருப்பம். ஏன்னா பிஜிடிஆர்பியை பொறுத்த வரைக்கும் வயது ஒரு பிரச்சனையாக இருக்கிறதுனால உறுதியான யாருக்கும் பாதிப்பில்லாத வகையில் அரசாணைகள் வெளிவந்தால் நன்றாக இருக்கும் என்பது நம்மளுடைய விருப்பம். நன்றி. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.